உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு மாதம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸ் கையில். உங்களுக்கு சரவணா காசுல வண்ணம் நேர்களுக்காக இந்த வண்டி நாங்கள் உங்களுக்கு ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாலு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துலாம். இது வந்து பிஎஸ் ஃபோர். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். ஃபுட் வேணும்னாலே சரவணா காசுக்கு வாங்க, உங்களுக்கு லோன் ஃபுல்லாக கூட நான் உங்களுக்கு பண்ணி தரேன். தண்ணி கேன் வைக்கலாம், உள்ள ஸ்டோர் ரூம் எல்லாமே இருக்கு. சின்ன பசங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட போறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் உஷாரா பாருங்க. எனக்கு வாழ்வாதாரம் கிடையாது, என்னால் முதல் போட முடியாது, என்னால் டியூ கட்ட முடியாது, டியூ மட்டும் நான் கரெக்டாக கட்டுவேன், எனக்கு லோடு இருக்கு அப்படின்னா நீங்கள் நேராக வாங்க சரவணா காசுக்கு. இந்த வண்டி வந்தவங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். அனைவருக்கும் வணக்கம். சரவணா காசு சரவணன் பேசுகிறேன். இது சரவணா காசு எங்க இருக்கு கேட்டால் சென்னை ரெட்டேரி கொளத்தூர். இது எங்க இருக்குன்னா கோயம்பேடு. கோயம்பேடுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு. எல்லாரும் தப்பாக நினைக்காதீங்க, இவ்வளோ நாள் வீடியோ போடாத காரணம் என்னால் ஃபோன் ரெஸ்பான்ஸ் என்னால் பண்ண முடியல. உங்களுக்கு நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கு என்ன வண்டி தேவை, எங்களுக்கு டாடா ஏசி லேட்டஸ்ட் வண்டி ஒரு பத்து வண்டி எப்பவுமே இருக்கும், ஃபுட்ரக் வண்டி பத்து வண்டி எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு என்ன வாகனம் தேவைன்றதை எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. நான் ஃபோன் எடுக்கலன்னா ஒரு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் லைனில் வருவேன். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி லோன் வருது, நம்ம ஒரு வண்டி எடுப்பீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் வரும். உங்களுக்கு வாகனம் தேவை, என்ன டியூ கட்ட முடியும்னா நேரில் வாங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு பழைய வாகனம் தான் விற்கிறோம். ஒரு சில வாகனங்கள் இஷ்யூ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். வந்து நம்மகிட்ட விற்கிறவங்க வந்து சார் இது நல்லா இருந்தால் சொல்லுவாங்க. எந்த ஒரு ரிப்பேராக இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லாமல் விற்றுட்டு தான் போய் பார்ப்பாங்க. டெய்லி ஆறு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க, நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. பிரிட்ஜு ஏறாது, நம்மகிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. இதில் இருக்குன்னா அது ரெண்டு மூணு வண்டி அது மாதிரி இஷ்யூவான வண்டி இருக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இது சூப்பர் ஏசி ஃபுட் ட்ராக் வண்டி இது. இதே மாதிரி கூண்டு நம்ம கிட்ட ஒரு ஏழு கூண்டு இருக்கு. ஏழு கூண்டுமே நாங்கள் புதுசாக கட்டி வச்சிருக்கோம். ஏழு கூண்டு இருக்கு. சூப்பர் ஏசி ஒரு ஏழு வண்டி இருக்கு. எந்த வண்டி சூப்பர் ஏசி நல்லா இருக்கோ இதுக்கு அடுத்த வீடியோல பாருங்க, சூப்பர் ஏசி இருக்கும். ஒரு ஒரு ஆறு ஏழு சூப்பர் ஏசி இருக்கு. எது நல்லா இருக்கோ இந்த கூண்டு அதில் போட்டு நான் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து கூண்டு பாருங்க, உள்ள தண்ணி கேன் வைக்கிறது, உள்ள ஸ்பேசஸ் எல்லாமே பெருசா இருக்கும். புதுசாக ஆங்கிள் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி அருமையா இருக்கும். புதுசாக கட்டினது, இந்த பழையசு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. புதுசாக கட்டி உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த கூண்டு உங்களுக்கு ஒரு பிரசதமாக இருக்கும். நம்ம கிட்ட ஒரு இதே மாதிரி ஏழு ஃபுட்ரக் கூண்டு இருக்கு பாருங்க. புதுசாக நாங்கள் கட்டி வச்சிருக்கோம். ஏழு கூண்டுல இந்த ஒன்று தான் கம்ப்ளீட்டாக இருக்கு, இன்னும் ஆறு கூண்டு இருக்கு. ஃபுட்ரக் வண்டி இருக்கு. அந்த சாதா சூப்பர் ஏசியில் இந்த ஃபுட்ரக் கூண்டு போட்டு உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கையில் கொடுத்துருவேன். ஃபுட்ரக் வேணும்னாலே சரவணா காசுக்கு வாங்க, உங்களுக்கு லோன் ஃபுல்லாக கூட நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஃபுட்ரக் யார் யாருக்கு எப்படி தேவையோ நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் தட்டு மட்டும் கேட்பாங்க, ஒரு சில பேர் ஃபுல் ஓப்பன் கேட்பாங்க. எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம், நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்த சைடு காட்டுறோம் பாருங்க.
இந்த சைடு வந்து தட்டி இருக்கு. ஒரு சைடு வந்து உங்களுக்கு ஃபுல் ஓப்பன் வேணும் அப்படின்னா கூட ஃபுல் ஓப்பன் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபுல் ஓப்பன் காட்டுறேன் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஹைட்ராலிக், எல்லாமே புதுசாக போட்டது, எல்லாமே ஹைட்ராலிக்கு ஃபுல் ஓப்பன் உள்ள இருக்கு. அதே மாதிரி இங்கே காட்டுற பாருங்க, இது வந்து ஸ்டோர் ரூமு. உள்ள நம்ம தண்ணி கேன் வச்சுக்கலாம், வேற ஏதாவது பண்ணிக்கலாம், தண்ணி கேன் வைக்கலாம். உள்ள ஸ்டோர் ரூம் எல்லாமே இருக்கு. சின்ன பசங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட போறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் உஷாரா பாருங்க. தண்ணி கேன் வைக்கலாம், ஸ்டோர் ரூம் எல்லாமே இருக்கும். அருமையான கூண்டு, புதுசாக கட்டினது, பழைய பொருள் எதுலையுமே கிடையாது, எல்லாமே புதுசு தான். ஒருத்தர் சொல்லுவாங்க பழைய பொருள் யூஸ் பண்ண தத்துற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பழைய பொருள் எல்லாமே கிடையாது, எல்லாமே புதுசு தான். எல்லாமே ஸ்டீல், எல்லாமே கூண்டு, எல்லாம் அருமையாக இருக்கும். நீங்க கூண்டுக்கு நான் கேரண்டியே கொடுக்குறோம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. இதே மாதிரி நம்ம ஒரு ஏழு கூண்டு இருக்கு, கூண்டு கட்டிட்டு இருக்கோம். ஆறு கூண்டு கட்டியாச்சு. இந்த கூண்டு வந்து முழுவதும் நல்லது இருக்கு. இன்கேஸ் இந்த கூண்டு முடிஞ்சா கூட அடுத்த சூப்பர் ஏசில நாங்கள் கூண்டு போட்டு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன், வந்து பாருங்க. இதே மாதிரி நம்ம ஏழு சூப்பர் ஏசி இருக்குது, கூண்டு இருக்கு. புட்டுக்கு வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். டாடா சூப்பர் ஏசி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பத்து மாசம் எஃப்சி, நாலு மாசம் இன்சூரன்ஸ் கார்டு. புட்ரக் வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து புட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி லோன் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்தலாம். இல்லை புட்ரக் வேணாம் அப்படின்னா இதே கண்டிஷன் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு புட்ரக் பாடி பார்த்து பார்த்தீங்களா, அந்த புட்ரக் பாடியை இதில் போட்டு உங்களுக்கு புட்ரக்காக கூட கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்க என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா வீட்டனு கம்பெனி சர்வீஸு நம்ப முடியாத விலையில ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ஒன்பது மாசம் எஃப்சி கரண்ட்ல ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி மட்டும் கரண்ட்ல இருக்கு. ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம் வண்டி இன்ட்ரா. இது வந்து கம்பெனி சர்வீஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் கம்பெனி சர்வீஸ், மூணு தொண்ணூறு யாரால தர முடியாது. உங்களுக்கு சரவணா காசுல வண்ணம் நேர்களுக்காக இந்த வண்டி நாங்கள் உங்களுக்கு ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாலு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா வீட்டுன்னு புது கூண்டு கூண்டு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இல்லை ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி கொடுத்துடலாம். கூண்டு வந்து புது கூண்டு, இன்டி பாடி பாடி இன்டீரியல் வண்டி இன்ஜின் எல்லாம் மணி மாரி இருக்கும். Full and full company service. நீங்கள் இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா car எப்படி செக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் டாடா கம்பெனியில் நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். வண்டி அருமையான வண்டி, மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்க என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. பூரா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனரு, மூணு மாசம் எஃப்சி, மூணு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாம். உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு மாசம் எஃப்சி, மூணு மாசம் இன்சூரன்ஸ் கையில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கொண்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் ஒரு என்ன விலை பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், இருபது மாசம் எஃப்சி, ஏழு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட். நம்ப மாட்டீங்க சொன்னா பிஎஸ் ஃபோர் இந்த ரேட்டு யாரால தர முடியாது.
ஒரு மூணு எழுபது குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு மூணு ஐம்பதுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பிஎஸ் ஃபோர். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், இருபது மாதம் எஃப்சி, ஏழு மாதம் இன்சூரன்ஸு. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். எனக்கு சாதா வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தொட்டி, பாடி, இன்டீரியல் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்களுக்கு பதினெட்டு வண்டி வேணும், பாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. முப்பத்தோராயிரம் ரூபாய் கம்பெனி சர்வீஸு. இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். புட்ரக்கா கன்வெர்ட். இப்போ நிறைய பேர் வந்து மெகா எக்ஸல் புட்ரக் கேட்குறீங்க. உள்ள ஸ்பேசஸ் எல்லாம் பெருசாக இருக்குது. நாலு டயர் புது டயரு, வண்டி மணி மாதிரி இருக்கும். வண்டி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் ஒரு என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், கஸ்டமர் வண்டி தான். எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சு மாதம் கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கூண்டு, இன்டீரியல், பாடி எல்லாமே நல்லா இருக்கும். இது தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தலாம். வண்டி அருமையாக இருக்கும். மெகா மெகா எக்ஸல் வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து வாங்கிக்கங்க. அதே மாதிரி ஃபுட் ட்ரக் வேணும்னாலும் நம்ம ஃபுட் ட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துலாம். சரி, என்கிட்ட பணம் இல்லை, எங்களுக்கு ஃபுல் லோன் வேணால் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏசி பை பாடி நம்ப முடியாத விலையில ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துலாம். எஃப்சி ஒரு பதினாலு மாசம், இன்சூரன்ஸ் ரெண்டு மாசம் கரண்ட், ஒரே ஓனரு, சரண்டர் பண்ணி டியூஎன்எஸ் பண்ணி ஒரு மூணு தொண்ணூறு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாலு லட்சம் பண்ணி கொடுத்துலாம். டாடா ஏசி பை பாடி வேணும், நல்ல வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஃபுல் லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடலாம். அதே மாதிரி நம்மகிட்ட பிஎஸ் சிக்ஸில் ஒரு பத்து வண்டி இருக்குது. டாடா ஏஸ் வேணும் அப்படின்னா பிஎஸ் சிக்ஸ் வண்டியே நம்மகிட்ட ஒரு பத்து வண்டி இருக்குது. எனக்கு வாழ்வாதாரம் கிடையாது, என்னால் முதல் போட முடியாது, என்னால் டியூ கட்ட முடியாது, டியூ மட்டும் நான் கரெக்டாக கட்டுவேன், எனக்கு லோடு இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக வாங்க சரவணா கார்ஸுக்கு. இந்த வண்டி வந்தவங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். எஃப்சி வந்து பதினாலு மாதம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டின்னு கிடையாது, நம்மகிட்ட பிஎஸ் சிக்ஸ் லேட்டஸ்ட் வண்டி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தொன்னுன்னு ஒரு பத்து வண்டி இருக்கு. எல்லாமே நாலாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம் கிலோமீட்டர்ல நிறைய வண்டி இருக்கு. நீங்க நேராக வாங்க. அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். அதே மாதிரி மெக்கானிக் வச்சு செக் பண்ணிடுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். சரவணா கார்ஸ் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வண்டி டெலிவரி எடுக்கும்போது நல்லா நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். உங்களுக்கு அது எல்லாருக்கும் நான் சொல்கிறது அதுதான். மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்கள். ஒரு சில வாகனத்தை மெக்கானிக்கை கூட்டின்னு வந்தாலும் இந்த இன்ஜின் இஷ்யூ மற்ற இஷ்யூ தெரியாமல் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதனால் நான் சொல்கிற விஷயம் கேட்டால், வண்டி டெலிவரி எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த ரிப்பேராக இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு பொற்றை கொண்டு காட்டணும் பாருங்க.
அந்த கூண்டை கூட இதில் போட்டு பண்ணி கொடுத்துலாம். இந்த இந்த கூண்டையை கூட புட்ரக் மாதிரி பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். லோன் வேணாலும் தமிழ் லோன் பண்ணி கொடுத்துலாம். டாடா சூப்பர் ஏசி இதே கண்டிஷன் தான் எடுத்தங்க. இல்லை இதே புட்ரக் மாதிரி கன்வெர்ட் பண்ணாலும் பண்ணி கொடுத்துலாம். அதே மாதிரி சார் நீங்கள் ஒரு கூண்டி காட்டின அந்த கூண்டியில் போட்டு கேட்டாலும் பண்ணி கொடுத்துலாம். சார் இதே லோன் பண்ணி கொடுத்தாலும் ஓகே, அந்த கூண்டு போட்டு லோன் பண்ணாலும் ஓகே. உங்களுக்கு நாங்கள் எப்படி வேணுமாலும் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டு நாங்கள் செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணால் பண்ணித்தரேன், வந்து பாருங்க.